Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் மே மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் இதை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதமும் ஒரு நாளோ இல்லை 2 நாளோ வரக்கூடிய ஒரு முகூர்த்தம். இந்த குறிப்பிட்ட முகூர்த்த நேரத்தில் நமக்கு எவ்வளவு கடன் சுமை இருந்தாலும் அந்த நேரத்தில் நாம் ஒரு குறிப்பிட்ட தொகையை, ஒரு சிறிய தொகையாக இருந்தாலும் ஒரு ரூபாயாக இருந்தாலும் இது கடனை அடைப்பதற்காக அப்படின்னு நாம் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கான கடன் தொகை எவ்வளவாக இருந்தாலும் அது சட்டுன்னு கரைஞ்சு போயிடும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொன்ன இந்த ஒரு விஷயத்தை நாம் ஒவ்வொரு மாதமும் இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்திட்டு இருக்கேன் இல்லையா? அந்த வகையில் மே மாதம் கடனை அடைக்கிறதுக்கு அப்படின்னும் போது இந்த மாதமும் 2 முகூர்த்தங்கள் இருக்குது. இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது. இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கோங்க. இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் எந்த சமயத்தவராக இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் உங்களுடைய கடன் சுமையை குறைக்கிறதுக்காக நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். நான் ஒரு உதாரணத்துக்கு 1 ரூபா அப்படின்னு சொன்னேன். உங்ககிட்ட எவ்வளவு இருந்தாலும் சரி, 50 ரூபா, 100 ரூபா, 1000 ரூபா, எவ்வளவு தொகையாக இருந்தாலும் இது கடனை அடைக்கிறதுக்காக நான் எடுத்து வைக்கிறேமா அப்படின்ற மாதிரி அதை நீங்கள் எடுத்து வச்சுடுங்க. உங்களுடைய நீங்கள் யாருக்கு கடன் தரணுமோ அந்த நபர்கிட்ட அந்த முகூர்த்த நேரத்தில் கொடுக்க முடியும் அப்படின்னா கொடுத்துருங்க. நிறைய பேர் இப்போ ஆன்லைனில் தான் நம்ம பணத்தை வந்து கடனை வந்து அடைக்கிறோம் அப்படின்னும் போது இந்த குறிப்பிட்ட மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக கூட இந்த பணத்தை யாருக்கு நீங்கள் தரணுமோ அவங்களுக்கு ஒரு தொகையை நீங்கள் அனுப்பிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்முடைய கடன் தொகை அப்படிங்கிறது, கடன் சுமை அப்படின்றது கரைஞ்சி போயிடும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. இந்த முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் கடன் சுமையிலேருந்து வெளியில் வந்திருக்காங்க அப்படின்றத நிறைய பேர் சொல்லி நீங்களே பார்த்துருப்பீங்க. ஆக மைத்ரேய முகூர்த்தம் மே மாதம் என்னென்ன தேதிகளில் என்னென்ன நேரத்தில் வருது பார்த்துடலாங்களா? நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கடனை அடைப்பதற்கான ஒரு சிறிய தொகையாக இருந்தாலும் 1 ரூபாயாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுடுங்க. முடியும் அப்படின்னா அதை யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுக்கு அதை இப்போதைக்கு கடன் அடைக்கிறதுக்காக சும்மா ஒரு சின்ன தொகையை கொடுக்குறேன், போக போக மொத்தத்தையும் நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய தொகையை நீங்கள் கொடுக்க முடியும்னா கொடுத்துருங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாலும் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாக கூட இந்த கடன் தொகை அப்படிங்கிறத நீங்கள் குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் அனுப்பும் பொழுது உங்களுடைய கடன் சுமை அப்படின்றது காணாமல் போயிடும். இப்போது மே மாதம் மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் பார்த்துடலாங்களா? மே மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணியிலிருந்து இரவு 8:45 வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் நேரம். மீண்டும் மே மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3:20 மணியிலிருந்து அதிகாலை 5 மணி வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் நேரம். மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இந்த நேரத்தை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை 1க்கு 4 முறை இந்த வீடியோவை பார்த்து மனசில் நல்லா பதிய வச்சுக்கோங்க. இதுதான் மே மாதம் கடனை அடைப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தம் தேதி மற்றும் நேரம். ஜூன் மாதம் மைத்ரேய முகூர்த்த தேதியும் நேரமும் சரியான நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் தந்துடுவேன். சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய தகவலோடு சந்திக்கும் வரை வணக்கம்.